வெளிநாட்டுக்கு கூட்டு போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்லி அனுப்பிச்சு விட்டீங்கண்ணே.
ஆமா.
கடைசியில் அங்கே போனதெல்லாம் ஓகே தாண்டி. ஏர்போர்ட் வரைக்கும் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் நடுடி.
யார் உங்களை?
ஆமா என்ன வெள்ளைக்காரி போய் வச்சிருந்த கக்கூச கழுவ விட்டாங்கடி, கக்கூச கழுவ விட்டாங்கடி.
கக்கூசு கழுவிட்டாங்க
ஆமாடி, என்ன வேலை பார்த்தியோ அந்த வேலை தாண்டி என்ன இங்க நான் என்ன வேலை பார்த்தேன் அந்த வேலை தாண்டி அங்கேயும் என்ன பார்க்க விட்டானுவே. தண்ணிலாம் ஊத்த மாட்டேங்கிறாடி வெள்ளைக்காரி.
பொம்பளைய.
ஆமாடி, இந்த பேப்பர் அந்த டிசு பேப்பரு அதை வாங்கி இப்படி ரெண்டு தேய் தேடி தேய்ச்சி போட்டு போயிட அதை வாரியா அள்ளி போட சொன்னாங்க.
ஆமா.
என்ன முறுக்கு முறுக்கா பேனு வைக்கிறாள். நான் என்னத்தை சொல்ல, நான் என்னத்தை பண்ண? அப்படியே மோந்து பாரு.
சீ, சாக்கடை மாதிரி வீசுது.
என்னடி நீ எல்லாம் என் தலையெழுத்து. கடைசியில கக்கூசு அங்கேயும் தான் வேலை செஞ்சா இங்கேயும் இந்த வேலை செய்ய விட்டாளுவே. அதெல்லாம் கொடுத்தான் எனக்கு பாத்ரூம கழுவ ஆண்டவன் கொடுத்தான். என்னதான் வாழ்க்கை நடக்கட்டுமே. பழகு தோசை கருமம், இன்னமும் இந்த ஸ்மெல்லு போகலையே. பார்க்குறவன் நினைச்சா நினைச்சு நினைப்ப சென்ட் அடிச்சிரும். துபாயில் என்ன வேலை செஞ்சுன்னு கேட்டால் அவ்வளோதான். ஓரளவுக்கு ஓகே. இதை பார்த்தாலே பழைய ஞாபகங்கள்ல வருது. இவ வாரியா துபாயில போய் என்ன வேலை பார்த்தேன் என்ன வேலை பார்த்தேன்னு சொல்றா. இல்லடி சொன்னா இது ஆனந்த கண்ணீர் சொன்னா.
ஆனந்த கண்ணீரா?
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்குல, அதனால தான் நீ வேற ஒண்ணும் இல்லடி. நீ எப்படி இருக்கிற?
பார்த்தா அப்படி தெரியல, ஏதோ மறைக்கிறீங்க.
இல்லடி சொன்னா நான் என்னடி சொல்றது சொன்னேன். இதுக்கப்புறம் நான் உன்னிட்ட மறைச்சாலும் மறைக்க முடியாது.
ஆ,
என்னது எது வேணாலும் உன்ட்ட நான் எப்பயுமே சொல்லிடுவேன்.
ஏ என்னாச்சு?
சொன்னா இல்லை துபாயில் போய் என்ன தெரியுமா பண்ண விட்டோன்னு, ஆம்பளை கஷ்டப்பட்ட கையில காப்பு கேள்விப்பட்டிருக்கேன்டி, அந்த வரி வரியா.
ஆ சொல்லுங்க. ஆ,
ஆனா என் கையில ஒரே வாசனை தாண்டி அடிக்குது.
என்னங்க இந்த நேரத்தை சாக்கடை மாதிரி இருக்கு?
ஏய் என்னடி நீயே இப்படி சொல்ற? யார்ட்டு போய் சத்தம் போட்டு பேசாதடி.
சத்தம் மூடி பேசுற.
எங்கடி அந்த சென்ட் பாட்டிலு?
என்கிட்ட கேட்குறீங்க?
சென்ட் பாட்டில் ஏறி தயவு செய்து எடுத்து எடுத்து ஓடி எடுத்து சீக்கிரம் தடி கரும்பு.
எங்க அடிக்க?
இங்க அடியாண்டி கொஞ்சம், இங்க அடி இங்க அடி, வேற எங்க அடிக்க? டேய் கருமம் பிடிச்சவள எது என்னடி வரைய நீ வரைய இது பேசிட்டு கொண்டாடி சென்ட் கொண்டாடி.
நீங்க அப்படி காய்க்கிறீங்க? ஆ இந்தாங்க, நீங்க அடிக்க.
சை யாராவது பாக்குறாங்களா பாரு அக்கம் பக்கம்.
அதெல்லாம் யாரும் எதுக்கு மச்சான்?
ம் ஏய் அதெல்லாம் கேட்காதடி, பக்கத்துல யாராவது பாக்குறாங்களா பாரு.
அதெல்லாம் யாரும் இல்லப்பா.
வாசனை ஓகே. ஏடி ஓ மாமனுக்கு என்னடி சொல்லி விசா எடுத்து கொடுத்தடி சொல்றி? ஏண்டி குடும்பமா சேர்ந்து என்னடி விசா எடுத்து கொடுத்தீங்க எனக்கு?
என்னது சாப்பிட்டீங்க இன்ஜினியரா?
சாஃப்ட்வேர் இன்ஜினியரா?
ஆ
வெளிநாட்டுக்கு கூட்டு போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்லி அனுப்பிச்சு விட்டீங்கண்ணே.
ஆமா.
கடைசியில் அங்கே போனதெல்லாம் ஓகே தாண்டி.
ஆ
போகல அழகா நல்லா என்னது சொகுசாக கொண்டு போனானுவே. இன்னும் எமர்சிட்டி பிளேட்டாமே, எமர்சிட்டி பிளேட் இருக்கிறதுல பெரிய பிளேட்டாமே துபாயிலேயே.
ஆமா. ம்
அந்த பிளேட்ல அழகா மரியாதையா கொண்டு போய் மரியாதையா இறக்குறாங்கடி.
சரி.
வரக்குள்ள ஏர்போர்ட் வரைக்கும் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் என்னடி.
யார் உங்களை?
ஆமா என்ன வாங்க சார்.
ஆ ஆ
போனதெல்லாம் ஓகே தாண்டி.
போய் எல்லாம் நல்லா பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்கடி.
ம்.
போயிட்டு கடைசியில் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்லி, ஏன்னா எங்கே நான் வாங்கின இப்போ இந்த லேண்டெல்லாம் பார்க்க போவோம், அந்த ஏன்னா அந்த மார்க்கெல்லாம் போடணும்ல, போட்டால் தானே கட்டடத்தை எழுப்ப முடியும்.
யாரும் உங்களை. ஆமா.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சுன்னு எனக்கே மறந்து போச்சு.
ம்.
சரி பார்ப்போம், எதை சமாளிப்போம். போனேன்டி, போய் நல்லபடியாக தான் இருந்தேன்.
ஆ. ம்.
கடைசியில் ஒரு மாதம் லீவா உன் ஓனரு சாஃப்ட்வேர் இன்ஜினோட கம்பெனி வந்து ஒரு மாதம் லீவுன்ட்டாங்க.
ஆ.
சரி இப்போ என்னென்ன பண்ணுறது, திருப்பி என்ன அனுப்பிச்சி விட்ருக்கேன் எங்கள் ஊருக்கு அப்படின்னு.
யாருக்கு வந்திருக்கான்? ம். ம்.
இல்லை விசா பண்ணிட்டோம், செலவு பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டோம், நான் போயிட்டேன், ஊரை விட்டு ஊர் வந்துட்டேன்னு சொல்லி.
ஆ.
சரி என்ன பண்ணுறது அப்புறம் சொன்னாங்கடி வேறு வேலை பார்க்குறேன் நாங்கள். சரி நான் கொடுங்கண்ணே நான் பார்க்குறேன் அப்படின்னு.
ம்.
ஏன்னா என் குடும்ப கஷ்டத்துக்காண்டி எல்லாருமே இங்கே இதில் இருக்காங்க, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதால.
சரி. ம்.
அப்புறம் சொன்னாங்க என்ன வேலைன்னு கேட்டேன். வெள்ளைக்காரி இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை இருக்குன்னு சொன்னேன்.
வெள்ளைக்காரியா?
வெள்ளைக்காரிங்கள வெள்ளைக்காரி அவள் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் வேலைன்னு சொன்னாங்க.
ஆமா. சரி.
நான் கூட என்னென்னமோ நினச்சி போண்டி அந்த அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு.
ம்.
உள்ளே போய் பார்த்தா இத்தா தண்டி பெரிய கேட்டு.
ஆ.
நான் போய் பார்த்தா தெரியுதுடி, வெள்ளைக்காரி போய் வச்சிருந்த கக்கூச கழுவ விட்டாங்கடி, கக்கூச கழுவ விட்டாங்கடி.
ஆ. கக்கூசு விட்டாங்க
ஆமாடி, என்ன வேலை பார்த்தியோ அந்த வேலை தாண்டி என்ன இங்க நான் என்ன வேலை பார்த்தேன் அந்த வேலை தாண்டி அங்கேயும் என்ன பார்க்க விட்டானுவே. தண்ணிலாம் ஊத்த மாட்டேங்கிறாடி வெள்ளைக்காரி.
பொம்பளைய. ஆ.
ஆமாடி, இந்த பேப்பர் அந்த டிசு பேப்பரு அதை வாங்கி இப்படி ரெண்டு தேடி தேடி தேய்ச்சி போட்டு போயிட, அதை வரையும் அள்ளி போட சொன்னாங்க.
ஆமா.
என்ன நான் என்னடி பண்றது தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேமே.
கடவுளே.
என்னடி பண்ணாங்க தெரியுமாடி சித்திரவதை.
ஆ.
ஐயோ பண்ணாத பண்ணாங்கடி.
சரி விடுங்க, அழுகாதீங்க. அதோட என்னன்னு சொல்லுங்க.
நான் தண்ணி ஊத்தி பாக்குறேன், தண்ணி ஊத்துறாலும் போக மாட்டேங்குதுடி. ஒண்ணு ஒண்ணு வெள்ளைக்காரி பருக்கரு பீஸா என்னென்னமோ இந்த மாதிரி சவர்மாவா சவர்மாவு முத்தா தண்டிடி.
ம். ஆ. ம்.
இதுக்குள்ள கோழி விட்டு உள்ள விட்டு சொறி வச்சிருக்கானு கேட்டா சவர்மாவா, அதை தின்னு விட்டு முறுக்கு முறுக்கா பேனு வைக்கிறாளுவு.
அவர் மாவா?
நான் என்னத்தை சொல்ல, நான் என்னத்தை பண்ண,
ம். ஏங்க நீங்க வேலை பார்த்தீங்க? வந்திருக்கலாம்ல.
நான் எங்கடி வர்றேன், நான் வர்றதாண்டி ஆசைப்பட்டேன். வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கைன்னு அங்க போய் என் உள்நாட்டு வாழ்க்கை ஃபுல்லா வாங்கிட்டானுடி.
ஆ.
ஏண்டி சாஃப்ட்வேர் கம்பெனியும் கொண்டு போய் என்னை ஈத்துட்டு போய் வச்சு கடைசியில் இந்த மாதிரி வேலைக்கு விட்டாங்களேடி. ஐயோ அதை ஏண்டி கேட்குற?
விடுங்க மச்சான், கை வீங்கிருக்கணும்.
இல்லடி ஆமாடி அதடி நானும் அங்கே உள்ளதெல்லாம் பார்த்தனா இந்த மாதிரி ப்ரெஸ் இல்லடி, அது வேற ப்ரெஸ் மாதிரி இருக்குடி.
இது தேவையா? ஆ.
அந்த ப்ரெஸ் இல்லைன்னு சொல்லி என்ன சொல்றாங்க, அண்ணா ப்ரெஸ் இல்லைண்ணே கொஞ்சம் ப்ரெஸ் கொடுங்கண்ணன்ற, உன் மண்டையே ப்ரெஸ் மாரி தானே வச்சிருக்க, அப்பப்போ இப்படி இப்படி மண்டையை விட்டு கலக்கிக்கி அப்படின்னாங்கடி.
ஆ. ஆ.
அதெல்லாம் எப்படி நான் பொறுப்பேன்?
யாரு உங்களை? விடுங்க, அழுகாதீங்க.
அடிப்படுது அழுகிற நிலைமை மாடி. என் மண்டையை மோந்து பாரு.
சீ, சாக்கடை மாதிரி வீசுது.
என்னடி நீயே இப்படி பண்ண முடியும்? அக்கம் பக்கம் கேடி செண்டு பாட்டில் எங்கடி?
இல்ல அப்படி சொல்லுறேன்.
ஏய் செண்டு பாட்டில் இங்கே இருக்கா?
இந்தா இருக்கு.
அக்கம் பக்கம் பார்க்குறாங்களா பாரு. மண்டையிலும் கொஞ்சம் அடிச்சுக்கிறேன், மண்டையிலும் கொஞ்சம் அடிச்சுக்கிறேன்டி தயவு செய்து.
அதெல்லாம் யாரும் இல்லை.
அப்பா அந்த மாதிரி ஆகி போச்சுடி. தயவு செய்து சொல்கிறேன், இந்த வெளிநாட்டுக்கு மட்டும் நம்மள தயவு செய்து என்ன அனுப்பிச்சி விட்றாதிரி. ஏன்னா வாழ்க்கையில அங்கே சொல்லி இல்லடி சொல்லி ஒரு வேலைக்கு கூப்பிட்டு போறானுவு, ஆனால் அங்கே வைக்கிறது கொடுக்குற ஒரு வேலையா இருக்கு வெளிநாட்டுக்கு போறவங்க நிலமெல்லாம்.
நான் எங்க அனுப்பிச்சேன்?
தயவு செய்து சொல்றேன்டி, என்ன வேலையா இருந்தாலும் நான் உள்நாட்டிலேயே செஞ்சுக்கிறேன்டி. சொன்னா தயவு செய்து ஊரா மட்டும் காலில் வீழுற உன் காலில் கூட இந்த ரகசியத்தை மட்டும் யார்ட்டையும் சொல்லிடாதீ சொன்னா தயவு செய்து.
சீ, சீ, அது
மச்சான்
என்ன? ஏ சரோஜா, என்னடி இவ்வளவு நேரம் எங்கடி இருந்த சரோஜா?
நீ எல்லாம் ஒண்ணுமே எல்லாம் கேட்டேன் நானும். ஃபுல்லு கலீஜ் பேசுந்தா பேச நீ.
கலிச்சியா?
ஏன்?
கலிச்சி இல்லடி, கஞ்சி குடிச்சுன்னு சொன்னேன்டி அவள்கிட்ட.
ஸ்மெல்லோனே ஸ்மெல்லு.
ஏண்டி உங்காலையும் கேட்டு சரி சரோஜா காதுல?
ஆமா.
ஐயையோ சொன்னா சரோஜா, உங்க ரெண்டு பேத்தையும் தயவு செய்து சொல்றேன்டி, நான் சொன்னா கேளுங்கடி. ஏந்திரா ஏந்திரா சரோஜா, ஏந்திரி சொன்னா. சரோஜா சரோஜா சொன்னா தயவு செய்து நான் சொல்றதை கேளுடி. உங்க ரெண்டு பேர்த்து காலில் கூட விக்கிறேன்டி, தயவு செய்து இந்த ரகசியத்தை மட்டும் யார்ட்டையும் சொல்லிடாதீங்கடி.
நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
நான் என்ன சொல்றேன்?
நீங்க ரகசியமா சொல்லுங்க.
யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், தயவு செய்து ஊரா முட்டு கக்கூஸ்லாம் நான் கழுவுனாலும் என் கக்கூசாவது சுத்தமா இருக்குன்னு சொல்லி தண்ணி கழுவுனேன். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்க சந்தோஷமா இருக்குன்னு தண்ணி தண்ணி நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன். தயவு செய்து யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, உங்க காலில் கூட விக்கிறேன், தயவு செய்து, புரியுதா?
நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
உங்களை நம்பி தாண்டி இருக்கிறேன், அதனால தான் சென்ட்.
சரி, வந்தது வந்துட்டீங்க, இந்த மட்டும் லைட்டா கழுவி விட்டுருங்க.
சரிடி, வேற என்னடி பண்றது, என் கிரகம் இங்க செஞ்ச வேலை தான் அங்கேயும் செஞ்சேன், அதனால திருப்பி என்ன சரோஜா வீசுதா?
எத்தனை நேரம் மட்டும் கழுவி விட்டுருங்க.
சரோஜா உனக்காண்டி சென்ட்லாம் அடிச்சுக்கிறேன்டி, அப்பப்ப சென்ட் அடிச்சுட்டு உங்களுக்காண்டி தாண்டி அடிச்சேன். இந்த
கழுவிட்டாடா இப்ப கரும்புக்கு.
நான் புறம்போக்கு தான் போ, எல்லாம் ஊர் புறம்போக்கு, உலப புறம்போக்கு. ஐயோ அம்மா சாமி,
என்னாச்சு?
என்ன?
ஒன்றும் இல்லடி, நான் கூட வெளிநாட்டு பாத்ரூமே கூட பரவாயில்லடி, என்ன கருமாந்திரத்தை தின்னு பேடு வச்சுக்க ரெண்டு பேரும்.
என்னாச்சு?
இப்படி நாறுது. போய் ரெண்டு பேரும் கொஞ்சம் எட்டி பாருங்களா, வாங்கலாம் வந்து எட்டி பாருங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பாருங்கடி, பாருங்க நாறுதுல.
சீ, நான் இல்ல, உடடா உடடா, நான் இல்ல.
நீங்க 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 தின்னது நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கே போடுது. எல்லாம் என் தலையெழுத்து. கடைசியில கக்கூசு அங்கேயும் தான் வேலை செஞ்சேன், இங்கேயும் இந்த வேலை செய்ய விட்டாலுவே வேற என்ன பண்றது என் நேரம். ஐயோ ஐயோ, சுத்தம் சோறு போடு, சுகாதார நல்வாழ்த்தருன்னு சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் எனக்கு சுத்தமா சோறு போடாது, சுகாதாரமும் சோறு போடாது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், எனக்கு பாத்ரூம கழுவ ஆடவன் கொடுத்தான். என்னதான் வாழ்க்கை நடக்கட்டுமே.